வணக்கங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பச்சரிசி வச்சு இன்றைக்கி ஒரு sweet செய்யலாம் பார்க்கலாம். பச்சரிசி நல்லா ஒரு டம்ளர் எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அலசிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வடிகட்டி தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. அது கூடவே 2 ஏலக்காய் போட்டுக்கலாங்க வாசனைக்கு. பச்சரிசியில் ஒரு sweet செஞ்சால் ரொம்ப செலவு இல்லாமல் செய்யலாங்க இந்த sweet. 2 ஏலக்காயை போட்டு நல்லா மையாக நல்லா அரைச்சிக்கலாங்க. இதை அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே நாட்டு சக்கரை போட்டுக்கலாங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் நாட்டு சக்கரை கலந்துருக்கேங்க. கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த நாட்டு சக்கரை ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடணுங்க. கரைஞ்சி அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விடணுங்க. நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஒன்று ஒன்று கட்டி கிடக்கு. நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் இருந்ததுன்னா தண்ணியில் கொஞ்சமாக தண்ணியில் நம்ம வெல்லம் கரையிற வரைக்கும் ஊற்றி வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ குக்கரில் நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு சின்ன சின்னதாக ஒரு தேங்காய் மூடி எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தேங்காய் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க இது. நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கினா தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாங்க. அதில் நம்ம மாவு ஊற்றும் போது அடுப்பு ஃபுல்லாக இருக்கணுங்க. கொஞ்சம் நல்லா குக்கர் சூடாக இருக்கணும். அதுக்கு பிறகு ஊற்றிட்டு அடுப்பை மிதமான தீயை விட சீராகவே வைக்கணுங்க. வச்சு இப்போ நம்ம குக்கரை விசில் போடாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுக்கலாங்க. அப்படியே மூடி வச்சிருந்து ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி இருக்குங்க sweet. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். கேக்கு மாதிரி சூப்பராக இருக்குங்க. வெந்துச்சான்னு பார்க்கணுன்னா இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு குச்சியோ ஏதோ இப்படி உள்ளே விட்டு கத்தி வச்சு பார்க்கும்போது ஒட்டலைன்னா நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தங்க. இப்போ அப்படியே குக்கரை ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுணுங்க. நல்லா ஆறுனா தான் நல்லா அப்படியே வரும். இப்போ ஒரு தட்டில் வச்சு அப்படியே கவுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே கவுந்து தட்டின உடனே எல்லாம் வந்துச்சு பாருங்கள். அழகாக வந்துச்சிங்களா? கீழே கொஞ்சம் லைட்டாக கருவுன மாதிரி தான் இருக்கும். நீ எம்மா சீராக வச்சாலுமே நம்ம அந்த அரிசியில் செய்கிறதால கொஞ்சம் கீழே கொஞ்சம் கலர் கொஞ்சம் கலராக தாங்க இருக்கும், கருப்பாக. மற்றபடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலத்தப்பம் ரெடி.